வைத்தியர் அர்ச்சுனா இன்றைய தினம் சுகாதார அமைச்சிற்கு சென்றிருக்கின்றார். இன்று மாலை அவர் அது தொடர்பாக சில விடயங்களை தன்னுடைய முகப்புத்தக நேரலையில் தெரிவித்திருக்கின்றார். சுகாதார அமைச்சில் இன்று மாலை வரை அவர் நிற்பதாக தெரிவித்திருந்தார். தனக்கு ஏதாவது கடிதம் வழங்கப்படும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும், ஆனால் இதுவரை கடிதம் தனக்கு வழங்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இனிமேல் நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இல்லை, சாதாரண மெடிக்கல் ஆபீசராகத்தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன, மெடிக்கல் ஆபீசராகத்தான் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன எனவும் தெரிவித்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக பேராதனை வைத்தியசாலைக்கு தான் நியமிக்கப்படலாம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கடிதம் அடித்து வைக்கப்பட்டுள்ளதாக தான் அறிந்திருப்பதாகவும், ஆனால் அந்த கடிதத்தை தான் இன்னமும் பார்க்கவில்லை எனவும், தனக்கு அது உத்தியோகபூர்வமாக வழங்கப்படவில்லை எனவும் வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். அதற்கு மேலதிகமாக டிபார்ட்மெண்ட் என்கொயரி என்கின்ற ஒரு விடயம் சம்பந்தமாக தன்னை அச்சுறுத்தி பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அப்படி ஒரு என்கொயரி இடம்பெறுமாக இருந்தால் அதற்கு தான் இடமளிக்கப் போவதில்லை எனவும், தான் ராஜினாமா கடிதத்தை வழங்கிவிட்டு விலகிவிடுவதாகவும் விலகுவதற்கு தயாராக இருப்பதாகவும் வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். சாவகச்சேரிக்கு மீண்டும் வருவீர்களா என்பது மக்களிடமிருந்து அவரை நோக்கி எழுப்பப்படுகின்ற மிக முக்கியமான பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. சாவகச்சேரியிலிருந்து போராட்டத்தின் பின்னர் வைத்தியர் சென்ற போது நான் மீண்டும் நிச்சயம் சாவகச்சேரிக்கு திரும்பி வருவேன் என்று தெரிவித்து சென்றிருந்தார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் திரும்பி வந்து இப்பொழுது மீண்டும் அவர் கொழும்பிற்கு சென்றிருக்கின்றார், சுகாதார அமைச்சிற்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில்தான் சாவகச்சேரிக்கு வருவீர்களா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த வைத்தியர் அர்ச்சுனா பெரும்பாலும் வரவிடமாட்டார்கள் போல இருக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். சட்டப்படி வர முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் குவார்டர்ஸ் விடுதி, தங்குகின்ற விடுதி வந்து எதிர்வருகின்ற 3 மாதங்களுக்கு தன்னிடம்தான் இருக்கும். ஆகையால் அந்த விடுதிக்கு தான் அடிக்கடி சென்று வருவேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு மேலதிகமாக எழுப்பப்பட்டிருந்த ஒரு பிரதான சந்தேகம், நீதிமன்றிற்கு வைத்தியர் அர்ச்சுனா சென்றிருந்தார். அவருக்கு எதிராக 5 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த நீதிமன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் காரணத்தினால் அவர் கண்டபாட்டிற்கு வீடியோக்களை வெளியிட முடியாது, நேரலை செய்ய முடியாது என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் எழுதியிருந்தார்கள். அதற்கான ஒரு பதிலையும் வைத்தியர் அர்ச்சுனா இன்றைய தினம் வழங்கியிருக்கின்றார். நீதிமன்றம் அவ்வாறு தனக்கு எந்த விதமான வீடியோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் தந்ததாக தனக்கு தெரியவில்லை. அது தொடர்பாக தான் தன்னுடைய சட்டத்தரணிகளோடு உரையாடி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் முக்கியமான இன்னொரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவிற்கான சட்டத்தரணி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக சட்டத்தரணி செலஸ்டின் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் உத்தியோகபூர்வமாக ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். தான் இன்றிலிருந்து வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய சட்டத்தரணியாக செயற்படவிருக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்த பணிக்காக எந்தவிதமான லீகல் ஃபீஸும் அறவிடப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த பணிகளுக்காக எந்தவிதமான லீகல் ஃபீஸையும் தான் அறவிடப் போவதில்லை எனவும், அத்தோடு நன்கொடைகளையோ அல்லது அன்பளிப்புகளையோ இதற்காக பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்கின்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தற்போதைய நிலைமை தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்த போது தனக்கு 2-3 மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அதை பற்றி தான் பொருட்படுத்தவில்லை எனவும் அதற்கெல்லாம் அஞ்சப் போவதில்லை எனவும் தெரிவித்திருக்கின்றார். தான் பயப்படவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் பெரதனியாவுக்கு செல்லுமாறு கடிதம் வழங்கப்பட்டால் அங்கு சென்று ரெஜிஸ்டர் செய்துவிட்டு தான் விடுமுறையில் மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பி வருவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சாவகச்சேரிக்கு திரும்பி வருவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். விடுமுறை எடுப்பது தன்னுடைய உரிமை எனவும் அப்படி தன்னுடைய விடுமுறை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் தான் பதவியை துறந்து விட்டாவது யாழ்ப்பாணத்திற்கு வருவேன் என்கின்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தமாக மக்களால் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இன்று மாலை வெளியாகிய நேரலையில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதில் தமிழ் அரசியல்வாதிகள் பற்றி வைத்தியர் அர்ச்சுனா குறிப்பிட்ட போது தமிழ் அரசியல்வாதிகளால் தான் அதிருப்தி அடைந்திருப்பதாகவும் தமிழ் அரசியல்வாதிகளால் தான் தான் ஏமாற்றப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாக அவர் மிகுந்த நீண்ட விளக்கங்களை வழங்கியிருந்தார். குறிப்பாக உண்ணாவிரதம் சம்பந்தமாக கூட மக்களால் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அது தொடர்பாக அவர் குறிப்பிடும் போது வியாழக்கிழமை தான் மீண்டும் வருவேன், நல்லூரில் தாம் ஒன்று கூடுவோம் என்றெல்லாம் அவர் முன்னைய பதிவுகளிலே பதிவிட்டிருந்தார். ஆனால் இன்றைய தினம் அவர் தெரிவித்த போது உண்ணாவிரதம் தன்னுடைய கடைசி ஆயுதமாக இருக்கும் எனவும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் தான் எடுக்கப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு சிறிய வைத்தியசாலைக்கு தன்னை நியமிப்பார்கள் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் அது சம்பந்தமாக கலந்துரையாடல்களை அமைச்சகத்தில் தான் முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்த வைத்தியர் அர்ச்சுனா, ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் கூட இருப்பதாக தெரியவில்லை எனவும் அவ்வாறு தன்னை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு வைத்தியசாலைக்கு மாற்றினால் கூட இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூட அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அதைவிட மேலதிகமாக இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போவதற்கான கடிதம் சுகாதார அமைச்சின் செயலாளரால் அடிக்கப்பட்ட போதும் அந்த கடிதம் வைத்திய அதிகாரி லால் பனா பிட்டியவால் ஒளித்து வைக்கப்பட்டமை மிகவும் முறைகேடான செயல் என்கின்ற ஒரு விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். அது தொடர்பான விசாரணைகள் கூட அமைச்சகத்தில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் கூட அந்த நேரலையிலே வைத்தியர் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். இந்த வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய விடயத்தை பொறுத்தவரையில் ஊடக தரப்பில், ஊடக மட்டத்திலும் சில விமர்சனங்கள் இப்பொழுது கிளர்ந்திருக்கின்றன. இந்த chavakachcheri விடயம் சமூக மட்டத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் அதிகளவான கிளர்ச்சிகளை ஏற்படுத்தி இருந்தது. பலர் அதற்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிப்பதும், ஆதரவாக ஒரு கருத்து தெரிவிப்பதும், பின்னூட்டங்களை வழங்குவதும், இவ்வாறு கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை ஆரம்பித்ததிலிருந்து அந்த பிரச்சனைக்கு பின்னாலேயே இவ்வாறான சமூக வலைத்தள நாட்டம் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திற்கு வெளியிலும் முழு இலங்கையிலும் கூட இதன் தாக்கங்கள் அங்காங்கே எதிரொலித்திருக்கின்றன. இந்த நிலையில் வெகுஜன ஊடகங்கள் சமூக வலைதளங்களுக்கு இடையில் சில அதிருப்தியான கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அத்தோடு யூடியூபர்ஸும் இதில் ஒரு பக்கமாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வருவது யார், இந்த உண்மைகள் எப்படி வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும், அதற்கான வழிகள் என்ன, இப்படி அனைவருடைய நேரத்தையும் எடுத்து இந்த விடயங்களை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டிருப்பது, இது போன்ற விமர்சனங்கள் வெகுஜன ஊடக தரப்பினரிடமும் சமூக வலைதள செயற்பாட்டாளர்களிடமும் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. இதற்கான ஒரு நடுநிலையான தீர்வுகளை காண்கின்ற ஒரு மிக முக்கியமான நிலையும் இருக்கின்றது. காரணம், தகவல்களை நாம் மக்களிடம் எப்படி தகவல்கள் இருக்கின்றனவோ அப்படியே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு ஊடகங்களிற்கு இருக்கின்றது. உண்மைகளை கண்டறிய வேண்டியவர்கள் வேறு தரப்பினர். அதற்கான தரப்புகள், அதற்கான சட்டங்கள் என்பன எங்களுடைய நாட்டிலே இருக்கின்றன. ஆகையால் இருக்கின்ற செய்தியை தெரிவிப்பது ஊடகங்களினுடைய கடமையாக இருக்கும். அதே நேரம் சமூக வலைத்தளங்கள் இன்று தவிர்க்கப்பட முடியாத ஒரு இடத்திற்கு வந்திருக்கின்றன. அவை இனிமேல் நாம் பின்னோக்கி செல்ல முடியாத ஒரு நிலைமையில் தான் இருக்கின்றோம். ஆகையால் சமூக வலைத்தளங்களையும் இலகுவில் புறக்கணித்து விட முடியாது. சமூக வலைத்தளங்களுக்கு ஊடாக இவ்வாறான தகவல்கள் அல்லது போலியான தகவல்கள் பரப்பப்படுவது, இது சம்பந்தமாக எல்லாம் சில நடுநிலைத்தன்மைக்கு வர வேண்டிய கடமைப்பாடு ஊடகங்களுக்கும் சமூக வலைதள செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலே இருக்கின்றது. இது சம்பந்தமாக கூட சமூகம் ஊடகம் ஒரு கலந்துரையாடலை விரைவில் ஏற்பாடு செய்வதற்கு காத்திருக்கின்றது. காத்திரமான பின்னூட்டங்கள் அந்த கூட்டத்திலே வரவேற்கப்படுகின்றன. அது தொடர்பான அறிவிப்புகளுக்கு தொடர்ந்தும் சமூகம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.